நதிகள் பின்னோக்கி பாயாது. நதிகள் எப்போதும் முன்னோக்கிதான் செல்லுமே தவிர பின்னோக்கி செல்லாது. வெற்றி பெறுவோம் என நம்பி இறுதி வரை போராடி விடாமல் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். நம் விதியை நாமேதான் உருவாக்கிக் கொள்கிறோம் என்பது விவேகானந்தரின் தத்துவம். நம் குறைகளுக்கு மற்றவரை குற்றம் சொல்ல கூடாது. வாழ்க்கையில் குறைகளும் தடுமாற்றங்களும் ஏற்படுவது சகஜம். அளவற்ற ஆற்றல் நம் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. நம்மை நாம் முழுமையாக நம்பி தீர்வுகளை கண்டறியும் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையை தவிர எளியோரை வேறுபடுத்த வேண்டாம். சிலவற்றை முடியாது என நினைத்துக் கொண்டு இருந்தால் நம் ஆழ்மனது அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே செயலாற்றத் தொடங்கிவிடும். முடியும் என நினைத்து ஒரு செயலை தொடங்கும் போது அதை நிறைவேற்ற பல வழிகள் கிடைக்கும். வெற்றி பெறுவோம் என நம்பாதவன் முதலிலேயே தோற்றவனாகிறான். எல்லா உயிர்களையும் நேசிப்பதும் பிறருக்காக வாழ்வதும் எப்போதும் சந்தோஷத்தை அளிக்கும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து மனதை பின்னோக்கி செலுத்தாமல் நதியைப் போல் முன்னோக்கி செலுத்தி சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ.